Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், pkl twelve தான். எஸ், தமிழ் தலைவாஸ் பற்றி கொஞ்சம் பேசுவோமா? நிறைய இருக்குது பேசுகிறதுக்கு. இன்னும் நாலு நாள் கேப் இருக்குல்ல அடுத்த மேட்ச்சுக்கு. ஸோ குஜராத் ஜெயின்ட்டை தோத்தோம் தேர்ட்டி செவன் டுவெண்ட்டி எயிட், ஒம்பது பாயிண்ட் லாஸு. அதை பற்றின ரிவ்யூ, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸு எல்லாமே போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் கொடுங்க. யூ மும்பா கிட்டேயும் அப்படி தான் தோத்தோம். சூப்பர் டேக்கிளில் கடைசியில் வந்து ஒம்பது பாயிண்ட் லீட்லேருந்து தோத்தோம் நம்ம. And thirty six thirty three மூணு பாயிண்டில் தோத்தோம். கடந்த ரெண்டு மேட்சை ஏன் தோத்தோம்னு சில விஷயங்களை அலசி ஆராய்ஞ்சு மேட்ச் முடிஞ்சோன்னே நிறைய விஷயம் நமக்கு தோணாது, போக போக தான் தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட சேனல்லேயே நிறைய ஆடியன்ஸு கரெக்டான ஏன்னோ அவங்களோட ஒப்பீனியன் சொன்னாங்க. ஒப்பீனியன் டிஃபர்ஸ், யார் வேணால் என்ன வேணால் சொல்லலாம். பட் சில முக்கியமான ஒப்பீனியன்லாம் இருந்தது. அதிலலாம் சில பேர் ஈலா ராக்ஸ்ன்றவங்க, சங்கீதான்றவங்கெல்லாம் பிரமாதமான இந்த ஒப்பீனியன் கொடுத்தாங்க. மற்றவங்க பேர் சொல்ல நினைக்காதீங்க. இவங்களாம் ரொம்ப லாங்காக பத்து சென்டென்ஸ் பதினஞ்சு சென்டென்ஸ் டைம் எடுத்து கமெண்ட் போட்டாங்க. அதுலேருந்து சில பாயிண்ட்டும் என்னோட சில பாயிண்ட்டும் சேர்த்து சொல்கிறேன், எங்கே நம்ம தவறு நடந்தது, ரீசன் ஃபார் the defeat. ஏன்னா success will always have lot of friends. ஒருத்தர் நல்ல வெற்றிகரமாக இருக்கும்போது அவங்கள சுற்றி ஐம்பது பேர் இருப்பாங்க. தோக்கும் போது தான் பக்கத்தில் இருக்கான் பாரு, அவன் தான் உண்மையான நம்ப. நீ தப்பு பண்ணுறேன்னு சொல்கிறான் பாருங்க, அவன் தான் உண்மையான ஃப்ரெண்டு. எல்லாத்துக்கும் ஜிங்கிச்சா ஜால்ரா அடிக்கிறவங்க ஃப்ரெண்டு கிடையாது. அதே மாதிரி தப்பு பண்ணும்போது நம்ம சொல்லணும், எந்த ஒரு விஷயத்துக்குமே சொல்கிறேன். ரைட், கடைசியில் போய் தோத்தா தான் பிரச்சனை. இதில் வேறு இருபத்தி ரெண்டு மேட்ச் கிடையாது, பத்தொன்பதாம் மேட்ச், இருபது மேட்ச், இருபத்தொன்னில் பார்த்துக்கலாம். மொத்தமே பதினெட்டு தான். ஆனால் எட்டு டீம் குவாலிஃபை ஆகலாம், அது ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. இனியுமே வர மேட்சஸ்ல ஆனால் I'm sure அவங்க will look into it. Right, உங்களுக்கு மாற்று கருத்து தான் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம் அப்படின்னா எல்லாத்தையும் படிக்கிறோம்னு அர்த்தம். ரைட், மோயின் ஷபாகி அண்ட் நரேந்திர கண்டோலா ஏன் ஸ்டார்டிங் செவனில் இல்லைன்னு எனக்கு இன்னும் புரியவே இல்லை. யாராவது தெரிஞ்சால் பதில் சொல்லுங்கள். ஏன்னா போன சீசனு அதிக பாயிண்ட் எடுத்தது மோயின் ஷபாகி தான். இல்லைன்னா போன சீசன் இன்னும் மோசமாக தோற்றுருப்போம். எல்லா நரேந்தர் வந்து ஃபஸ்ட்டு சீசனே இரநூத்தம்பது எடுத்து காமிச்ச பையன், இனிமேல் தான் அவர் கற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்களாம் தேவை கான்ஃபிடென்ஸ் தான். அது எனக்கு புரியல. அண்ட் மோர் ஓவர் நரேந்தர் வந்து லெஃப்ட் ரைடரு, you know நம்மகிட்ட இருக்கிற பவன் அர்ஜுன் ரெண்டு பேருமே ரைட் ரைடர். ஒரு வெரைட்டி வேணுமா வேண்டாமா? கண்டிப்பாக லெஃப்ட் ரைடர் யங்ஸ்டர்ஸ் அவங்களாம் பாருங்கள். அயன்லாம் அயன் ஆகட்டும், தேவாங்க் ஆகட்டும், அஜித் சௌஹான், புதுசு புதுசாக நேற்று ராகேஷ்னு ஒருத்தர், நிறைய பேர் பாயிண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அண்ட் அந்த மேட்ச்சில் கூட குஜராத் இதில் ஷாதுல இவங்க அவாய்ட் தான் பண்ணியிருந்துருக்கணும். இப்போ இவரே அவங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயே சொல்கிறாரு, அவர் புனேரி பல்தன் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் அஜய் தாக்கரே சொன்னார், நாங்கள் வேணும் தான் ஷாதுல அவாய்ட் பண்ணோம், அங்கே போனால் அங்கே அவுட் ஆகிடுவோம் தெரியும், எதுக்கு அவுட் ஆகும் தெரிஞ்சு அங்கே போகணுன்னு அங்கே போகல. ஸோ நம்ம என்ன பண்ணோம், நேற்று ரெண்டு பேரும் பவனாஜுன்னு அவர்கிட்டே தான் போனாங்க டு ப்ரூவ், பாரு யார் பெஸ்ட்டு பார்க்கலான்னு. அவுட் ஆனால் ஓகே, ஆ அஞ்சு சூப்பர் டேக்கிளில் ஃபெயில் ஆகிட்டோம் நம்ம. அதில் யார், நிதின் பன்வர், புது புது பசங்க இவங்கெல்லாம். சுமித்னு ஒருத்தரை வந்து சப்ஸ்டிடியூட் அமிச்சாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அஞ்சு ஆறு அஞ்சு வாட்டி என்னமோ நம்ம சூப்பர் டேக்கில், அதுவும் பவன் அண்ட் அர்ஜுன் நம்பவே முடியல. சச் என்ன பிக் பிளேயர்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸ், எப்படி இந்த குட்டி குட்டி தவறு பண்ணலாம்? இதே தவறு தான் யூ மும்பாட்டி பண்ணாங்க. அப்பயானு க ரெக்டிஃபை ஆகி வர வேண்டாமா? ஷாதுலுவே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு, நான் வந்து அவங்க நினச்சிட்டாங்க தமிழ் தலைவாஸ் என்ன அவுட் பண்ணால் ஜெயிச்சிடலான்னு, கூட ஆறு பேர் விளாட்றது அவங்களுக்கு தெரியல, இது ஒரு டீம் கேம்னு அவரு சொல்கிறாரு தெளிவாக.
ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில். பட் எனிவே அஜித் சௌஹான் பாருங்கள், ஒரு ரைடில் ஆறு பாயிண்ட் எடுத்துகிட்டு போகிறான் அந்த பையன். நம்ம என்னென்னா ஆறு சூப்பர் டேக்கில் எம்டியாக வந்து நிற்கிறோம் பெரிய பெரிய ரைடர்லாம் வச்சுக்கிட்டு. யூ மும்பா தலைவா தமிழ் தலைவாஸில் அப்படி தான் ஒம்பது பாயிண்ட் லீடில் இருந்து ஸ்டில் நம்ம தோக்குறோம். அப்போ என்ன தான் நம்ம மிஸ்டேக்லேருந்து கற்றுக்குறோம். மூணு வாரத்தை இம்பார்ட்டன்ட் திங்ஸ் இருக்குது. உங்கள் தவறை ஒத்துக்கோ, தவறு ரெண்டாவது தவறை திருத்திக்கோ, மூணாவது அந்த தவறை ரிப்பீட் பண்ணாத. இதுதான் வாழ்க்கை நீதியே, இதுதான் லைஃபே அப்படி தான் போகும். அது ரொம்ப முக்கியம். அண்ட் இன்னும் சில நேயர்கள் சொன்னாங்க, சார் அடுத்த மேட்ச் ஜெயிச்சாங்கன்னா நீங்களே புகழ்வீங்க. ஆமாம், என்ன பார்க்குறோமோ அதானே பேசுகிறோம். I don't lie, நான் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மேட்ச்சில் என்ன பார்த்தோமோ அது பாசிட்டிவாக பேசணும்னு தோத்த மேட்சை ஜெயிச்சேன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? And call spade is spade, அப்படி தான். இப்போ நல்லா பர்ஃபார்ம் பண்ணால் நல்லா தான் அப்ரிஷியேட் தான் பண்ணுவோம். நல்லா பண்ணக்கூடிய டீம் தானே இது. ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் நாங்கள் அப்ரிஷியேட் பண்ணல. என்னோட மூவாயிரத்தி அறநூறு வீடியோ பார்த்தவங்க நாலு வருஷமாக கூட ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு நல்லா தெரியும் நான் எந்த மாதிரி ரிவ்யூ பண்ணுவேன், என்ன பாசிட்டிவாக பேசுவேன்னு. உன்னால் முடியும் தமிழ்னு சொல்லி சொல்லி பிகேஎல் நைன்லேருந்து சொல்லிட்டு இருக்கோம். அதை விட்டுட்டு ஒன்று ரெண்டு வீடியோ பார்த்துட்டு தனக்கு தான் எல்லாம் தெரியும்ட்டு வந்து பேசுறது. அப்புறம் இதில் ஒருத்தர் ஒரு படி முன்னே மேலே போயிட்டார். அவர் அவர் சொல்லார், இந்த ஆள் நான் சீட் பண்ணுறேன்னா அவர் கமெண்ட்டை படிக்க, அவர் கமெண்ட் ஹைட் பண்ணிட்டேன்னா. ஆமாம், அது சி அவருக்கு ஒரு பதில் சொல்கிறேன் நான். எல்லா எந்த சேனலுமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கமெண்ட்டுக்கு பதில் சொல்ல மாட்டேன். என்னோட தப்பு, அந்த மாதிரி ஆளுங்களுக்கு நான் பதில் சொல்கிறது. ராத்திரி மூணு மணி வரைக்கும் மூவாயிரத்தி அறநூறு வீடியோவில் வர அத்தனை கமெண்ட்டுக்கு நாங்கள் பதில் சொல்கிறோம். நீங்களே நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணுறீங்க. சில யூடியூப்பில் உங்களை மனுஷனாவே மதிக்க மாட்டாங்க அந்த மாதிரி ஆளுங்களாம். சில பேர் கமெண்ட்டே ஆஃப் பண்ணி வச்சிருவாங்க. இவர் கமெண்ட்டை தூக்கிட்டாங்களா, அது யூடியூபே கூட தூக்கிருக்கலாம். தப்பான வார்த்தை போட்டால் யூடியூபே தூக்கி, இவர் கமெண்ட் போட்டதுனால நான் வந்து சீட்டர் ஆகிட்டேன். இவர் கமெண்ட் படிக்கணும் எனக்கு தலையெழுத்து கிடையாது மேன். பிடிக்கலையே பார்க்காத போயிடு, அதான் நான் சொல்கிறேன். இவரை ஏமாற்றி இவர் கமெண்ட்டை நான் ஹைடு பண்ணி நான் அடையாரில் பங்களா வாங்க போகிறேன். இன்னும் இவர் நாற்பது ரூபா சூப்பர் தேங்க்ஸோ ஜாயின் மெம்பர் போனால் என்ன பண்ணியிருப்பார் தெரியல. அந்த ஆள் தலையில நின்று போயிருப்பார் பாரு. வேறு வேறு ஐடியில் வந்து சொல்கிறாரு. நல்ல ஃபேர் கமெண்ட்டை நான் சொல்லல. நீ ஏன் சேனல் திற மேன், திறந்து நீ பேச, யார் வேணாங்கிறா, இதான் அருமையாக பேசுவேங்கிறல்ல பேச, இதை நல்லா பேச பேச. கிரிட்டிசைஸ் பண்ணுறது ஈஸி. ஏதோ ஒரு இமெயில் ஐடியில் உட்காந்துட்டு தைரியம் தான் சேனல் ஓப்பன் பண்ணி பேசு மேன். அந்த நிதின் பன்வர் I think அஞ்சு சூப்பர் டேக்கில் அவர் இன்வால்வ் ஆயிருந்தார். அஞ்சு வாட்டி அவர் எட்டு பாயிண்ட் எடுத்தார் அவர் டிஃபென்ஸில். அண்ட் பவன் அண்ட் அர்ஜுன் மாற்றி மாற்றி அவுட் ஆனது. இல்லை பவன் செல்ஃப் அவுட் வர, அதை நம்ம என்ன சொல்கிறது சொல்லுங்க பார்ப்போம். லாபி விட்டு வெளில போகிறாரு அவசரத்தில். ஆகிறது ஹீட் ஆஃப் the moment. இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகள் பண்ணும்போது என்ன பண்ண முடியும்? ஒரே ஒரு ஆள் இருக்கும்போது ஸ்ரீதர்னு ஒரு பையன் உள்ளே வராப்புல, அவர் வந்து அவுட் பண்ணிட்டு போறாரு. அதுக்கப்புறம் ஒரு பிளேயர் வராங்க. அப்படியே ரெண்டு நாளாக பில்டப் ஆகி போய் பத்தாவது நிமிஷம் ஆல் அவுட் ஆக வேண்டியது இருபத்தெட்டாவது நிமிஷத்தில் நம்ம ஆல் அவுட் ஆகிறோம். என்ன போனஸ் எடுத்து எடுக்கிறாரு, திடீர்னு பாயிண்ட் எடுத்துகிட்டு போறாரு. மூணு பாயிண்ட் லீட் லீட் அப்போ மூணு பாயிண்ட் லீட் தான் இருந்தாங்க ஜெயிண்ட்டு. அப்புறமா பதினஞ்சு நிமிஷம் பாக்கி இருந்தது. ஈஸியாக நம்ம ஜெயிச்சிருந்துருக்கலாம். ஒரு பர்சன் ரெண்டாயி ரெண்டு மூணு ஆகி இப்படி போயிட்டே இருந்தது. ஆல் அவுட் ஆனது டிலே ஆனது. பவன் ஆறு அன்சக்சஸ்ஃபுல் ரைடு, அர்ஜுன் அஞ்சு அன்சக்சஸ்ஃபுல் ரைடு. நீங்கள் என்னன்னா இன்னும் ஜெர்சி பிள்ளைங்க பற்றியே பேசிட்டு இருக்கீங்க, ஜெர்சி ஜெர்சி ஜெர்சின்னு. சிம்பு அப்படி தான் வினோத் தாண்டி வருவாயில, ஜெர்சி ஜெர்சி ஜெர்சிம்பாரு. ஜெர்சியை தாண்டி மேட்சஸ் இருக்கு மேன். எஸ், அம்பேரும் ரெஃப்ரியும் ஹியூமன் தான், தவறுகள் முன்ன பின்ன நடக்கலாம், அதுக்குள்ளே நம்ம போக வேணாம். பட் அதுக்காக நீங்கள் வந்து ஆறு எம்டி ரைடு அஞ்சு எம்டி ரைடு பண்ணுறதெல்லாம் எந்த விதத்தில் அக்செப்டபிள் சொல்லுங்கள்? ராகேஷ்க்கு என்ன பிளான் பண்ணி வந்தீங்க? அவர் பாயிண்ட் எடுத்துகிட்டு போறாரு, புது ரைடரு குஜராத் இது. ஹிமான்ஷு சிங் இங்கே தான் போனார்னு நினைக்கிறேன், அவர் ஒரு நாலு ரைடு பாயிண்ட் எடுக்கிறாரு. புதுசாக வந்த பையன் ஸ்ரீதர் ஆறு ரைடு பாயிண்ட் எடுக்கிறாரு. நம்ம எஸ்டாப்ளிஷ் பிளேயர் வந்து ரெண்டு பிளேயர் விளையாடவே வைக்கல. எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயராக இருந்த ரெண்டு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயரும் அவ்வளோ பாயிண்ட் எடுக்க முடியல. இப்படி இருந்தால் எங்கேருந்து நம்ம மேட்ச் ஜெயிக்க முடியும்? அப்புறம் வெறும் ரெஃப்ரி ஈஸியாக ப்ளேம் பண்ணலாம். எக்ஸாமை ஃபெயில் ஆனால் நான் தான் காரணம், டீச்சரை நான் ப்ளேம் பண்ண முடியாது. கான்ட்ரிபியூட் பண்ணதுக்கு thanks சொல்கிறோம், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் இவ்வளோ வீடியோ போட முடியுது, இவ்வளோ கமெண்ட்டுக்கு பதில் சொல்ல முடியுது. ரைட், மாணிக்கம்ன்ற ஒரு ஃபார்ட்டி ருபீஸும் டாம் கேமிங்ன்ற ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணாங்க. Thank you so much Manickam and Tom Gaming. Friends, fans, viewers, subscribe நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணு நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thanks ஒரு பட்டன் ஒரு அமுக்கு தான். ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம், கம்பல்சரி ரிக்வஸ்ட் தான். சேனல் வச்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோ உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூபே உங்கள் பேர் பக்கத்தில் உங்களுக்கு thanks போடுவாங்க. இப்போ இனி வர மேட்சஸ்ல அர்ஜுனுக்கு தான் நிறைய ரைடு கொடுக்கணும். பவன் ஷராவத் வந்து அவர் should understand, நான் அவர் இன்னுமே பிரைமரி ரைடு கிடையாதுங்கிறத அவர் உணரணும். அர்ஜுன், நரேந்தர், மோயின் இவங்களுக்கெல்லாம் நீங்கள் ரிவைவ் பண்ணுற மாதிரி அவர் விளையாடுறது தான் பெட்டர். கேப்டன்சி இப்போ சுனில்லாம் பாருங்கள் பாயிண்ட் எடுக்கிறாரு, ஓரமாக நின்று டீமை வழி நடத்துறாருல. பிகே லெவலில் மோயின் தான் ஸ்பெஷலிஸ்ட்டு. அது நிறைய சூப்பர் டேக்கிள் அவர் தான் அவுட் பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்தார், அவுட் பண்ண பண்ணாங்க. அதெல்லாம் நம்ம இந்த வாட்டி மோயினை யூஸ் பண்ணவே இல்லை. ஷாகர் வெரி குட், நல்ல ரிட்டர்ன் தான், ஃபர்ஸ்ட் மேட்ச் தான். அவரை வந்து டிஃபென்ஸுக்கு கேப்டனாக போட்டிருக்காங்கிற அவரை இது பண்ணிட்டோம். இப்போ என்னதான் ஆஷு மாலிக் பண்ணாலும் நீங்கள் அவங்க மேட்ச்சில் பாருங்கள், டபங் டெல்லி கூட ஃபசலோ டிஃபெண்டருக்கு சொல்லி கொடுத்துட்ருப்பாரு, இப்படி பண்ணு அப்படி பண்ணு. ஏன்னா is the best Defender. அதே மாதிரி Sagar is the best defender. Defence our handle பண்ணட்டும் உள்ளே இருக்கும்போது. நான் முதலே சொன்னேன், சாகரோ நான் டிஃபெண்டர் டிஃபெண்டர் கேப்டனாக இருக்கிறது தான் எந்த ஒரு டீமுக்கும் நல்லது. ஏன்னா ரைடர் ரைடு எடுத்துகிட்டு அவுட் ஆகிட்டு வெளில போய் உட்காந்துட்டா பாக்கி பதினஞ்சு நிமிஷம் யார் பண்ணுறது சொல்லுங்க. நேற்று கூட தேவாங்க பதினெட்டு நிமிஷம் வெளில உட்காந்துருந்தாரு, அவர் கேப்டன் உள்ள. ஸோ நீங்கள் இப்போ பவனே எடுத்துங்களா, அவர் ரைடு எடுக்கும்போது ரைடை கான்சன்ட்ரேட் பண்ணுவாரா இல்லை மைண்டில் ஆஸ் அ கேப்டனா ஐயோ ஒரு மூணு பாயிண்ட் பின்னாடி இருக்காம சூப்பர் டேக்கிள் அவுட் ஆகிட்டோமா, அடுத்தது யார் அனுப்பலாம், விஷால் சார்ல உள்ளே கூப்பிடலாமா, இவரை அனுப்பலாமா, அர்ஜுன் அனுப்பலாமா, நம்மளே திரும்பி போகலாமா, அவர் எப்படி அவுட் பண்ணுறது, ஷாதுட்ட போகலாமா வேணாம், இவ்வளோ திங்கிங் இருக்கும்போது எங்கேருந்துங்க நீங்கள் பாயிண்ட் எடுப்பீங்க? ஃப்ரீ ஹேண்டை போகும்போது பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்துடணும். அதுதான் உங்கள் மைண்ட் செட்டாக இருக்கணும், அதான் இருக்கும். இப்போ டூ மெனி திங்ஸ் மண்டையில் போட்டு கலக்கும்போது நேச்சுரலி உங்கள் டெசிஷன் ராங்காக போகிறது உண்டு. சுனில் ஒரு ஓரமாக நின்றுட்டு அப்படியே ஸ்டடி பண்ணிட்டு பாரு, இவ்வளோ ஏன் சுனிலானும் எஸ்டாப்ளிஷ்டு. நீங்கள் இவரை பாருங்களேன், கேப்டனாக எஸ்டாப்ளிஷ் சொல்கிறேன், நம்ம ஷாதுலு அவர் சொல்கிறாரு, நான் என்னோட நேற்று மேட்ச் ஃபுல்லாகவே நான் பார்த்தேன் யாரோட கால் நடுங்கிட்டு இருக்கு, இவரிங்க இருக்கா, எந்த டிஃபெண்டர் ஏன்னோ அண்டர் ப்ரெஷர் இருக்காங்கன்னு பார்த்துட்டு ராகேஷ் சொல்லிகிட்டே இருந்தேன், அங்கே போ, அவர்கிட்ட போ, அவரை அவுட் பண்ணு, இவர்கிட்ட போகாத, மூவ்மெண்ட் இப்படி இருக்கட்டும், do this, do like this, do like this நான் சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா இவர் டிஃபெண்டர் உட்காந்து அனலைஸ் பண்ணிட்டு இருக்காரு ரைடு போகும்போது. ஆல் அவுட் பண்ணல, போனஸ் எடுக்கல. ஃபர்ஸ்ட் இருபது நிமிஷத்தில் ஒரு போனஸ் தான் எடுத்தோம் இப்போ முடிஞ்சு போன மேட்ச்சில். குடுக்குன்னு போய் ஃபஸ்ட்டு போனஸ் எடுத்துகிட்டு வந்துட வேண்டாமா ஒரு பாயிண்ட்டை, அப்புறம் யோசிங்க என்ன பண்ணலாமா வேணாமான்ட்டுன்னு. டே இல்லை டுடே நம்ம அவுட் ஆஃப் ஃபார்ம்னு கொஞ்சம் விலகிட்டு மோயினும் நரேந்திரன் உள்ளே கொண்டு வந்துருக்கணும். முப்பத்தாறாவது நிமிஷம் நரேந்திரன் வந்தார். நேற்று பாருங்க, அந்த அலி சமாதியை வந்து உடனே வெளில கூப்பிட்டாரு ஜெய்ப்பூருக்கு கோச், நீ வெளில வா பண்ணிக்கிட்டு ஃபார்மில் இல்லைன்னு. அதுதான் ஃபார்மில் இல்லைன்னா வெளில கூப்பிட்டுட்டு அடுத்த ஆள் அனுப்பணும். நாற்பது நிமிஷம் டக்குன்னு போயிடும்.
எனிவே, இதுவே விஷயம் ரொம்ப பெருசாக போச்சு. இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது பாயிண்ட் தான் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். Constructive criticism is always welcome. எல்லாத்துக்கும் பொது சொல்லுவோம். சும்மா எதாவது போடணுமேட்டுன்னு ஒரே கமெண்ட் அஞ்சு வாட்டி போட்டால் யூடியூபே உங்கள் பேரை தூக்கிடுவாங்க. இதுதான் விஷயம். ஒரே பார்த்து அதை பற்றி நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.